அனைவருக்கும் வணக்கம். நெட்வொர்க் வெல்ஃபேர் அசோசியேசன் என்பது திரு ஐயா மனோகரன் அவர்களால் 2009ல் ஆரம்பிக்கப்பட்டு பல கட்ட போராட்டங்கள், பல மாநிலங்கள், பல மாவட்டங்கள், பல கட்ட போராட்டங்கள், உண்ணாவிரதம் மற்றும் மறியல் போராட்டம் மற்றும் மக்களுக்கு விழிப்புணர்ச்சி போராட்டங்கள் நடத்தி கிட்டத்தட்ட 15 16 ஆண்டுகளாக விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்பொழுது இப்போ 4 மாதங்களாக 38 மாவட்டங்களில் 39 ஆலோசனை கூட்டங்கள் நடத்தி வெற்றிகரமாக நடத்தி கொண்டு வருகிறோம். அதனுடைய இறுதியாக வருகிற 8/11/2025 அன்று எல்கேஎஸ் மகாலில் மிகப்பெரிய ஒரு விளக்க கூட்டம் நடைபெற உள்ளது. அந்த விளக்க கூட்டத்தில் முத்தான மூன்று கோரிக்கைகளை முன்னெடுத்து வைத்துள்ளோம். அதில் முதலாவதாக நெட்வொர்க் செய்யக்கூடிய நபர்கள் பல லட்சம் பேர் இருக்கார்கள். அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் ஒரு சட்ட அமைப்பு வேண்டும். இரண்டாவதாக பல பல லட்சம் மக்கள் பணம் கட்டி ஏமாந்திருக்கிறார்கள் மோசடி கம்பெனி மூலம். அந்த மோசடி கம்பெனிகளை ஒழிக்க வேண்டும். இழந்த மக்களுக்கு அந்த அமௌண்ட்டு திரும்ப கிடைக்கிறதுக்கு ஒரு நபர் இது மூலமாக ஒரு குழு அமைச்சு மீட்டு கொடுக்க இந்த அரசாங்கம் முயற்சி செய்ய வேண்டும். மூன்றாவதாக ஒரு நல வாரியம் அமைக்க வேண்டும். இந்த முத்தான மூன்று கோரிக்கைகளை எந்த அரசியல் கட்சி தனது 2026 சட்டமன்ற தேர்தல் வாக்குறுதியில் சேர்த்து கொள்கிறார்களோ அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுக்க தயாராக உள்ளோம். அவங்க வெற்றியடைய நாங்கள் வேலை செய்வதற்கும் ஃபீல்டு ஒர்க் செய்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் இந்த மூன்று கோரிக்கைகளை அவர்களுடைய வாக்குறுதியிலும் சேர்க்க வேண்டும். ஆட்சிக்கு வந்த பிறகு எங்களுக்கு இந்த மூன்று கோரிக்கை நிறைவேற்றி கொடுக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு எங்களுடைய ஆதரவு. இது சம்பந்தமாக தான் 8/11/2025 திருச்சியில் பெரிய அளவில் ஒரு விளக்க கூட்டம் நடைபெற உள்ளது. அதில் திரு மனோகர் தலைவர் மற்றும் அவர் தான் பவுண்டர், அவங்க வந்து தெளிவான விளக்க உரை ஆற்ற உள்ளார்கள். மேலும் டாப் லெவல் கமிட்டியில் உள்ள ஒரு 15 நபர்கள் அது சம்பந்தமான விளக்கங்கள் அளிக்க இருக்கிறார்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.